வணக்கம். உங்களுக்காக ராஜா ஆன்மீகத்திலிருந்து இந்த காணொலியில மாசி மாதம் வரக்கூடிய மகா நட்சத்திரம் மாசி மகம் சொல்லக்கூடிய அதோடைய சிறப்பும் எந்த நாள்ல வருது அப்படின்றதுதான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இப்ப பொதுவாகவே வந்து ஒரு மாசி மாதம் அப்படின்றது வந்து ஒரு நிறைவான மாதம். ஏன்னா தை மாதம் முழுவதும் நிறைவான மாதம். அது நிறைவான மாதத்தை முடிந்து வர மாதம் தான் நமக்கு மாசி மாதம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. எந்த ஒரு விரதம் கடைபிடித்தாலும் சரி, எந்த ஒரு செயல் தொடங்கினாலும் சரி, மாசி மாதத்துல செஞ்சோம் அப்படின்னா அதோடைய பலன் வந்து இரட்டிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க எல்லாருமே. ஏன் அப்படின்னா இந்த தை மாசம் வந்து அறுவடைலாம் முடிஞ்சு ஓரளவுக்கு வீட்டுல வந்து எல்லா பணங்கள்லாம் எல்லாமே அதிகமா இருக்கும். ஸோ அடுத்த வருடத்துக்கான மகசூல் செய்யணும் அப்படின்னா அந்த மாதம் வந்து மாசி மாதமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த மாதம் ஆரம்பிச்சோம் அப்படின்னா இரட்டி இரட்டிப்பு பலன், அதாவது டபுள் மடங்கு பலன் கிடைக்கும். அதாவது ஒரு மூட்டை கிடைக்கிற இடத்துலயே வந்து ரெண்டு மூட்டை பயிர் கிடைக்கும். இல்லை நம்ம ஏதாவது ஒரு செயல் செய்யணும் அப்படின்னாலும் அது வந்து இறை இரட்டிப்பு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க மாசி மாதத்துல பொதுவாகவே. அதே மாதிரி மாசி மாதத்துல இருந்து நமக்கு எல்லா வர திருவிழா எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக திருவிழாவும் நமக்கு அமையும். நம்ம அம்மன் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பூசொரிதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சேலம் சைடு அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா பூசொரிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா சுவாமிக்கு வந்து ஏழு நாள் வந்து விரதம் வைப்பாங்க. சுவாமிக்கு விரதம் இருந்து பூவால வந்து சுவாமிக்கு ஃபுல்லா அபிஷேகம் பண்ணுவாங்க. அதில் வந்து பூசொரிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப சிறப்பாக அம்மன் கோவில்கள்லாம் இந்த மாசி மாதம் தான் நடக்கும். ஏன் அப்படின்னா அம்மனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படின்றதுக்காக நம்ம அந்த மாசி மாதத்துல செய்யறோம். சரி, அப்படி ஏன்னா அந்த மகம் அப்படின்னா என்ன, ஏன் அது மாசி மாதத்துல ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா, எப்பயுமே ஒரு மாதத்துல பௌர்ணமி சார்ந்து வர நட்சத்திரம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு காலையில உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நான். அந்த பௌர்ணமி தினத்துல வர நட்சத்திரம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும், அமையும். ஏன் அப்படின்னா பௌர்ணமி அன்று எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி ரொம்ப அதிகமா இருக்கும். அது இல்லாம அந்த நட்சத்திரம் சேர்ந்து வர்றதால அது இன்னும் எனர்ஜி வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம மைண்ட்ல ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நமக்கு அந்த பௌர்ணமி தினத்துல நட்சத்திரம் சேர்ந்து வர்றதால ரொம்ப பலன் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதால தான் ஒரு ஒரு மாதம் வர பௌர்ணமி சார்ந்து வர நட்சத்திரம் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இந்த மாசம் மாசி மாதத்துல மகா நட்சத்திரம் வந்து நமக்கு சேர்ந்து வரும். ஸோ அந்த தினத்துல வந்து நம்ம நீராடுதல், கடல்ல நீராடுதல்ன்றது ரொம்ப சிறப்பான ஒரு விசேஷம். ஏன்னு கேட்டீங்கன்னா காசியில போய் கழுவுன பாவத்தை கும்ப கும்பகோணத்துல இருக்க கும்பமேளான கடல்ல கழுவுமா கங்கை நதி. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம பாவங்கள்லாம் செய்து போய் காசியில போய் கங்கையில முழுகணும் அப்படின்னா நம்ம பாவம்லாம் போயிடும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா நம்ம முன்னோர்கள் பெரியவர்கள்லாம். அது பாவமெல்லாம் கங்கையில கரைஞ்சாலும் கங்கைக்கு பாவம் சேர்ந்துரும் இல்லையா. அந்த கங்கைக்கு சேர்ந்த பாவத்தை வந்து கும்பகோணத்துல இருக்க கும்பமேளா கடல்ல வந்து கழுவுமா கங்கை தேவி. அதாவது அங்க வந்து குளி குளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீராடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க கூடிய நீராடும் கங்கை தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில அந்த கும்ப கும்பகோணத்துல நடக்கிற கும்பமேளா சிறப்பு, ரொம்ப சிறப்பு. ஏன் இந்த கும்பகோணத்துல ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, சிவபெருமான் வந்து பூலோகத்துல இருந்து ஜீவராசிகளா படைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணதுக்கு அப்புறமா கும்பத்துல எல்லா ஜீவராசிகளையும் வந்து ஆகாசம் பண்ணி, அதாவது வந்து படைக்கிறதுக்காக கும்பத்தை வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சாரா நம்ம சிவபெருமான். அப்படி ஆரம்பிக்கும் போது அந்த கும்பத்தை பூஜை எல்லாம் பண்ணிட்டு நம்ம பூமி கொண்டு வர சமயத்துல கும்பகோணத்துக்கு நேரா அந்த கலசத்தோடைய முகப்பு வந்து உடஞ்சிருமா. அதாவது வந்து அந்த கலசத்தோடைய ரவுண்ட்ல ஃப்ரண்ட்ல இருக்க இது மட்டும் உடஞ்சிட்டு அந்த நீர் வந்து அந்த கும்பகோணத்துல வர ஆரம்பிக்குமா. கும்பகேஸ்வரர் அப்படின்னு சிவன் கோவில் அங்க அமைஞ்சதுக்கு காரணமும் கூட அதுதான். கும்பகேஸ்வரர் அந்த குளமும் வந்து கும்பகோணத்துல இருக்கக்கூடிய குளமும் வந்து ரொம்ப சிறப்பான குளம். எதுக்குன்னா அந்த சிவபெருமான் பூஜை செய்த நீர் வந்து அங்க இறங்கியதால அந்த குளம் வந்து ரொம்ப சிறப்பான குளம். ஆகையினால நம்ம பொதுவாகவே வந்து நம்ம நம்ம கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி இந்த மாதிரி சொல்லக்கூடிய பன்னெண்டு நதிகளுமே வந்து அங்க வந்து இந்த கும்பம் கும்பகோணத்துல இருக்க கும்பமேளா அன்னைக்கு வந்து அங்க கலப்பதாகவும் ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு மகம் நட்சத்திரம் மாசி மாத மகம் அன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்பானது. அதான் நம்ம பக்கத்துல இருக்க கடல் எங்க இருக்கோ இல்ல குளம் இருந்தாலும் சரி, அதாவது புனித நதி எங்க இருக்கோ அங்க போய் நம்ம நீராடலாம். அப்படி நீராடணும் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவும் நம் உடலில் இருக்க நோய்களும் போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து கடல்ல கு குளிச்சோம் அப்படின்னாலும் ரொம்ப சிறப்பாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு மாசி மகம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம புண்டரிகா அப்படி மகரிஷி அப்படின்னு பேர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கும் நமக்கு கேட்கறதுக்கு. அந்த மகரிஷி வந்து இந்த மாசி மகத்தன்னைக்கு நம்மளுடைய விஷ்ணு பரமா பரமாத்மா ஆகிய மகாவிஷ்ணுவோடைய பாதத்துல வந்து தன் தன்னால் விதைக்கப்பட்ட தாமரை மலர்களை வந்து சாத்தணும், காலில் வந்து சமர்ப்பிக்கணும், பாதங்களை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், பாற்கடல் செல்வதற்காக தண்ணி இறைச்சிட்டே இருந்தாராம். கடல்ல இருந்து தண்ணி இறைச்சிக்கிட்டே இருந்தாராம். வர வர இறைச்சி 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 கீழே ஆரம்பிச்சுட்டே இருந்தாராம். அந்த நேரத்துல வந்து இவர் இவ்வளவு கஷ்டப்படுறாரே, இவருக்கு நம்ம எப்பயாவது போய் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு என்ன பண்ணாராம், ஒரு வைத்தியோகி, அதாவது முதியோராக ஒரு அவதாரம் எடுத்து, எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, பசிக்குது, ஆகையினால எனக்கு கொஞ்சம் உணவு கொண்டு வா, நீ வர வரைக்கும் நான் இந்த தண்ணியில நான் இறைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷ்ணு பரமாத்மா ஆகிய முதியோர் சொன்னாராம். சரி, ஒரு பசின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வரும்போது நம்ம உணவு அளிக்காம இருக்க முடியாது இல்லையா, அதான் ஒரு மகரிஷி வேற. ஆகையினால தண்ணி சரி நான் நீங்க தண்ணி இறைங்க அப்படி உனக்கு உணவு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள போயிட்டு உணவு வாங்கிட்டு வந்தாராம். வாங்கிட்டு வரதுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த கடலுக்கு தண்ணி ஃபுல்லா இறைச்சிட்டு அவரையும் காணாம போயிட்டாராம். அப்பதான் அவங்க வந்து அசிவாக கேட்டதா, நீ வச்சிருந்த தாமரை மலரை வந்து என்னோட பாதங்களை நான் சரமிச்சுக்கிட்டேன், நீ வந்து ரொம்ப என்ன மனசார ரொம்ப வேண்டியதால உனக்கு நான் நேரடியாக வந்து காட்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தினத்துல மாசி மகத்தண்டு நேரடி காட்சி கொடுத்தாராம். அதால் கடல்ல குளிச்சோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாகவும் விஷ்ணுவோடைய அருளும் பெறலாம், சிவனுடைய அருளும் பெறலாம் என்று சொல்ல சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பான நாள் அன்று. இது என்னைக்கு வருது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்னைக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது மார்ச் மாதம் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை, மாசி இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு வந்து முழுதாவே வந்து மக நட்சத்திரம் தான். ஆகையினால அந்த தினத்துல வந்து நம்ம பக்கத்துல இருக்க கடல்ல நீராடி, இல்லை அப்படின்னாலும் கோவில் இருக்க குளத்துல நம்ம நீராடி கோவில்ல சுவாமியை வழிபட்டு நம்ம அன்னைக்கு விரதம் இருந்தோம் அப்படின்னா கைமேல் பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பான தினமாக மாசி மகம் நமக்கு அமையும். இந்த ஆண்டு தவறாமல் இந்த தினத்தை கடைபிடித்து அனைவரும் இறைவனுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.